வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கும் சிறுகதையினுடைய பெயர் ஓர் ஆனந்த பைரவியும் சில அபஸ்வரங்களும். கதாசிரியர் திரு ராஜேஷ் குமார் அவர்கள் எழுதிய சிறுகதை ஓர் ஆனந்த பைரவியும் சில அபஸ்வரங்களும். கதாசிரியர் ராஜேஷ் குமார் அவர்கள். பொதுவாக வாழ்க்கையில் எவ்வளவோ உயரத்தில் அமர்ந்திருக்கும், மிக பெரும் பொறுப்பில் அமர்ந்திருக்கும் உயர்ந்தவர்களுக்கு முன்பு போலெல்லாம் இல்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்களிடத்திலே மிகுந்த அன்பு பூண்டவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய உயர்வுக்கு காரணமாக இருந்த அந்த ஆசிரிய பெருந்தகையை நேரிலே சந்திக்க வேண்டும் என்று அவர்களிடம் ஆசி பெற வேண்டும் என்றெல்லாம் ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்களை இன்று கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். கிட்டத்தட்ட அது தொடர்புடைய ஒரு கதையாக மலர்ந்திருக்கிறது ஓர் ஆனந்த பைரவியும் சில அபஸ்வரங்களும். கதைக்குள் நேரடியாக செல்வோம் நேயர்களே. தண்ணீர் பந்தல் பாளையம் ஊராட்சி ஒன்றியம் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கிறது என்கிற பெயர் பலகை கிராமத்து எல்லையிலேயே வரவேற்க தம்முடைய காரின் வேகத்தை குறைத்தான் ரகுராம். காரின் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்த மூன்று நண்பர்களை திரும்பி பார்த்தான். டே, கிராமத்துக்குள்ளே நுழைய போகிறோம். அதோ அந்த வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு பெட்டிக்கடை தெரியுது. அங்கே விசாரித்தா ராமசாமி வாத்தியார் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. கேட்டலாமா? கேட்டுற வேண்டியதானே. உச்சி வெயில் மண்டையில் உரைக்கிற அந்த மத்தியான நேரத்தில் மண் ரோட்டு புழுதியை தன் உடம்பு முழுவதும் அப்பிக்கொண்ட அந்த கார் வாழைத்தார் சிப்ஸ் பாக்கெட்டுகள் தொங்கும் பெட்டிக்கடைக்கு முன்பாக போய் நின்றது. ரகுராம் காருக்கு வெளியே தலையை நீட்டி பெட்டிக்கடைக்குள் உட்கார்ந்திருந்த அந்த பெரியவரிடம் கேட்டான், ஐயா, இங்கே ராமசாமி வாத்தியாருடைய வீடு எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுங்களா? பெட்டிக்கடை பெரியவர் உட்கார்ந்திருந்த இடத்தை விட்டு அசையாமல் சொன்னார். இப்படியே நேராக போங்க, மாரியத்தா கோயில் ஒன்று வரும். கோயிலை ஒட்டின மாதிரி ஒரு சந்து ஒன்று உள்ளே போகும். அந்த சந்தில் கடைசி வீடு தான் வாத்தியாரோட வீடு. சந்துக்குள்ளே கார் போகாது. கோயிலுக்கு பக்கத்தாப்புல எங்கேயாவது நிறுத்திட்டு தான் உள்ளார போகணும். ரொம்ப நன்றிங்கய்யா. காரை செம்மண் பறக்க நகர்த்தினான் ரகுராம். சிறிது தூரத்திலேயே மாரியம்மன் கோவில் இருந்தது. காரை நிறுத்திவிட்டு நான்கு பேரும் இறங்கினார்கள். ஏப்ரல் மாத வெயில் பிடரியை சுட்டது. தென்பட்ட முதல் சந்துக்குள் நுழைந்தார்கள். ஆள் நடமாட்டம் என்பது அறவே இல்லை. சந்தின் குறுக்காக ஓடிய ஒரு ஏராளமான சாக்கடைகளை பேண்டை தூக்கி பிடித்து கொண்டு ஜாக்கிரதையாக தாண்டி சந்தின் கோடியில் இருந்த அந்த ஓட்டு வீட்டை தொட்டார்கள். வீட்டின் திண்ணையில் 70 வயதுக்கு உரிய தளர்வோடு முறத்தில் இருந்த அரிசியில் கல் பொறுக்குவதில் கவனமாக இருந்தாள் ஒரு அம்மாள்.
அம்மா வணக்கம். ரகுராம் கைகளை குவித்தான். அந்த அம்மாள் நிமிர்ந்து பார்த்தார்கள். மஞ்சள் பூசிய முகம், நெற்றில் பெரிதாய் குங்கும பொட்டு, குரலில் நடுக்கம் தெரிக்க கேட்டாள். யாருங்க இது? ராமசாமி வாத்தியார் வீடு தானே? ஆமாம், என்னோட வீட்டுக்காரங்க தான். சாரை கொஞ்சம் பார்க்கணுமா? நீங்கள்? நாங்கள் 4 பேரும் அவர்கிட்ட படித்த மாணவர்கள், சென்னையிலேருந்து வர்றோம். அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதான் நேரில் பார்த்துட்டு போகலான்னு புறப்பட்டு வந்தோம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், உள்ளே வாங்க. அந்த அம்மாள் எழுந்து உள்ளே போக அந்த 4 மாணவர்களும் பின்தொடர்ந்து உள்ளே போனார்கள். சிமெண்ட் பூச்சு தேய்ந்து போன தரை, சுண்ணாம்பை பார்த்து பல வருடங்களாகிவிட்ட மண் சுவர்கள். ஜன்னல் ஓரமாய் ஒரு ஈசி சேர் போடப்பட்டிருக்க அதிலே ஒற்றை நாடி சரீரம் ஒன்று கையில் இருந்த புத்தகத்தை புரட்டியபடி இருந்தது. அந்த அம்மாள் பக்கத்தில் போய் குரல் கொடுத்தார்கள். என்னங்க, உங்களை பார்க்கறதுக்காக மெட்ராஸ்லேருந்து உங்கள் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் 4 பேர் வந்திருக்காங்க. ராமசாமி வாத்தியார் மெதுவாக சிரமமாய் நிமிர்ந்து உட்கார்ந்தார். பார்க்க வந்த 4 பேர்களின் விழிகளிலும் பெரிய அதிர்ச்சி. ராமசாமி வாத்தியாரா இது? 6 அடி உயரத்தில் கம்பீரமாய் ஒரு இரும்பு தூண் மாதிரி நடந்து வருவாரே, அவரா இவர்? ஏதோ ஒரு ஈக்கு குச்சியைப் போல் இளைத்து உருமாறி இருக்கிறார். கண்களில் மட்டும் அந்த பழைய ரங்கசாமி வாத்தியார் தெரிந்தார். சார் வணக்கம் சார். அந்த 4 பேரும் அவருடைய கால்களில் விழுந்து வணங்கினார்கள். அவர் மூச்சு வாங்கிக் கொண்டே பேசினார். யார்ப்பா நீங்கள்? சார், நாங்கள் 4 பேரும் உங்கள் பழைய ஸ்டூடெண்ட்ஸ். தாம்பரம் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் உங்கள் கூட உங்ககிட்ட தான் படித்தோம். நான் ரகுராம், இவன் சுரேஷ், இவன் டேனியல் ராஜ், இவன் அருள்செல்வன். ஓ அப்படியா என்றவர் தன்னுடைய பனியன் பாக்கெட்டிலிருந்து கண்ணாடியை எடுத்து மாட்டிக்கொண்டு 4 பேர்களையும் ஏற இறங்க பார்த்தார். பிறகு தொண்டை கம்மி போன குரலில் பேசினார். தம்பி, என்கிட்ட எத்தனையோ பேர் படித்தாங்க, எல்லாரையும் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியலப்பா, அடையாளம் தெரியல. பரவாயில்ல சார். சார், எங்கள் மனசில் நீங்கள் இருக்கீங்க சார். நீங்கள் சொல்லிக் கொடுத்த இங்கிலீஷ் கிராமரும் மேத்ஸும் எங்களுக்கு அடிப்படை தளங்களாக அமைஞ்சதால் நாங்கள் மேற்கொண்டு நல்லா படிக்க முடிஞ்சுது. இன்றைக்கி நாங்கள் 4 பேரும் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கோம் சார். அப்படியா, சந்தோஷம். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறோம் சார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க தம்பி. 4 பேரும் சுவரோரமாக போடப்பட்டிருந்த பெயிண்ட் உதிர்ந்து போன பெஞ்சில் நெருக்கி அடித்து கொண்டு உட்கார்ந்தார்கள்.
ராமசாமி வாத்தியார் சில வினாடிகள் மௌனம் காத்துவிட்டு கேட்டார். நான் அந்த கிராமத்தில் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? சார், இன்டர்நெட் ஃபேஸ்புக்கில் உங்கள் பழைய ஸ்டூடெண்ட் ஒருத்தரோட நட்பு எங்களுக்கு கிடச்சிது. அவன் தான் உங்களை பற்றி தகவல்லாம் சொன்னான். அந்த ஃப்ரெண்டு இப்போது வெளிநாட்டில் இருக்கான் சார். ஓ, இந்த விஞ்ஞானம் பண்ணுற வேலையை பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த உலகத்தையே ஒரு கிராமமாக மாற்றிருச்சுது. யார் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்குது. ரகுராம் தான் கையோடு கொண்டு போயிருந்த பழக்குடையை அவருக்கு முன்பாக வைத்தான். ஏப்பா இதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா. பரவாயில்ல சார், எங்களோட பிரியத்துக்காக என்னை ஞாபகம் வச்சுட்டு பார்க்க வந்ததிலே ரொம்ப சந்தோஷம் சார். நாங்கள் சந்தோஷப்படணும்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயத்துக்கு ஒப்புதல் தரணும் சார். எதுக்கு ஒப்புதல் கேட்குறீங்க சார்? உங்களுக்கு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குன்னு என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஃபேஸ்புக்கில் சொல்லியிருந்தான். அது உண்மைங்களா சார்? உண்மைதான். அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் தம்பி? ஒரு மனுஷனுக்கு வயசாகிடுச்சுனாலே இயற்கை அவனோட ஒவ்வொரு ஜன்னலையும் ஒன்று ஒன்றா சாத்திட்டு வருங்கிறது விதி. அந்த விதியை நான் மட்டும் மீற முடியுமா என்ன? சார், நீங்கள் ஏன் சார் பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடாது? மறுபடியும் அவர் சிரித்தார். பண்ணிக்கலான்னு ஆசைதான், ஆனால் கையில் பணம் வேணுமே. நான் ரிட்டையர் ஆனப்போ ப்ராவிடென்ட் ஃபண்டு பணம் வந்து ஒரு 4.5 லட்சம் ரூபா கிடச்சிது. அது என்னோடய நண்பர் ஒருத்தர் சொன்னாரேன்னு ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் போட்டேன். 2 மாதம் ஒழுங்காக வட்டி வந்துச்சுது. அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தை நடத்தின மோசடி பேர் வழி ஊரை விட்டே ஓடி போயிட்டான். போன ஜென்மத்தில் நான் அவனுக்கு ஏதோ கடன் பட்டிருப்பேன் போல இருக்குது. அதான் எனக்கு இப்படி ஒரு நிலைமை. மாதம் மாதம் வர்ற பென்ஷன் பணம் எனக்கும் என்னோடய மனைவிக்கும் நாட்களை ஓட்டுறதுக்கு போதுமாக இருக்குது. பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சம் ரூபாயாவது வேணும். என்னோடய ஹார்ட் வந்து இப்போது பழைய டைம் பீஸ் கடிகாரம் மாதிரி ஓடுற வரைக்கும் ஓடட்டும். இப்பொழுது ரகுராம் படபடப்பாக குறுக்கிட்டான். சார் சார், உங்களுக்கு குழந்தைங்க இல்லைன்னு தெரியும். ஆனால் நீங்கள் பெறாத பிள்ளைகள் எவ்வளவோ பேர் நீங்கள் கொடுத்த கல்வியால் நல்ல முறையில் படிச்சுட்டு பெரிய பெரிய வேலையிலெல்லாம் இருக்காங்க. அந்த குழந்தைகளில் ஒரு 4 பேர் நாங்கள். இனிமே உங்களுக்கு நடக்க வேண்டிய பைபாஸ் சர்ஜரி ஆப்ரேஷனுக்கான செலவை கம்ப்ளீட்டாக நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்.
ராமசாமி வாத்தியாரின் வறண்டு போன இதழ்களில் ஒரு விரக்தியான புன்னகை அரும்பியது. தம்பி, இது தளர்ந்து போன உடம்புப்பா, நொண்டி அடிக்கிற ஓட்ட கடிகாரம். இதுக்கு போய் தேவையில்லாமல் ஏன் 2 லட்சம் ரூபாயை செலவு பண்ணுறீங்க? ஓடுற வரைக்கும் ஓடட்டும். எனக்கு எந்த ஆப்ரேஷனும் வேண்டாம் சார். நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தீபாவளி மாதிரி சந்தோஷமான நாள்னு நாங்கள் நினைக்கிறோம் சார். வேலையிலேருந்து ரிட்டையர் ஆனதுக்கு பிறகும் கூட சாயந்தர வேலைகளில் ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் இலவசமாக டியூஷன் எடுக்கிறதாக கேள்விப்பட்டோம். பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டால் நீங்கள் இன்னும் பல வருஷம் ஆரோக்கியமாக இருந்து ஏராளமான ஆயிரக்கணக்கான ஏழை குழந்தைகள் வாழ்க்கையில் கல்விங்கிற விளக்கை ஏற்றி வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு உபயோகமாக இருக்குமே சார். இதோ பாருங்கள் தம்பி, என் மேலே உங்களுக்கு இருக்கிற அக்கறையும் ஆர்வமும் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்துது. ஆனால் நான் யாருக்கிட்டையும் எந்த ஒரு உதவியும் வாங்கிறதில்லைங்கிற ஒரு பாலிசியை ஒரு கொள்கையாகவே வச்சுருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் அது என்னுடைய உயிர் மூச்சுன்னே சொல்லலாம். எனக்கு எப்போவுமே அடுத்தவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கமே கிடையாது. அரசாங்கம் கொடுத்த நல்லாசிரியர் விருதை கூட நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் தம்பி. சார், நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, தம்பி தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் எதையும் சொல்ல வேணாம். என்னோடய சுபாவத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். நான் வாத்தியாராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காலத்துலேருந்தே எந்த ஒரு மாணவனையும் என்னுடைய சொந்த வேலைக்கு பயன்படுத்தினதே கிடையாது. யாருக்கிட்டையும் சுயநலவாதமாக நடந்துகிட்டதே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நான் உதவியாகத்தான் இருக்க விரும்புகிறேன். இன்றைக்கி நீங்கள் எனக்கு இவ்வளவு மரியாதையும் மதிப்பும் தர்றீங்கன்னா அதுக்கு காரணம் நான் கடைப்பிடிக்கிற இந்த கொள்கை தான் சார். இது உங்கள் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் சார். அதனால தான் சார் நாங்கள் இவ்வளோ தூரம் கவலைப்படுறோம். இல்லைப்பா, இதில் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பைபாஸ் சர்ஜரி பண்ண வேண்டி இருக்கும்னு தான் டாக்டர் சொன்னாரே தவிர உடனடியாக பண்ணணும்னு சொல்லலை. மாத்திரை எழுதி கொடுத்துருக்கார், ஒழுங்காக சாப்பிட்டு வந்தாலே அடைப்பு சரியாக போயிடும்னு சொன்னார். நீங்கள் இந்த கிழவனை பற்றி கவலைப்படாமல் வாழ்க்கையில் இன்னும் மேற்கொண்டு நல்ல உயர்ந்த நிலைக்கு வர்ற வழியை பாருங்கப்பா. சார், அது வந்து மன்னிக்கணும் தம்பி, தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் புறப்படலாம். ராமசாமி வாத்தியார் கையெடுத்து கும்பிட 4 பேரும் ஒருத்தரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சில வினாடிகளில் கனத்த நிசப்தத்திற்கு பிறகு, அப்போது நாங்கள் வர்றோம் சார் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். கனத்த மனதோடு வெளியே வந்து காரில் ஏறும்பொழுது பின்னால் வந்த அந்த அம்மாள் கண்கள் நீர் பணிக்க அவர்களிடம் சொன்னாள், தம்பி தம்பி தப்பாக நினைக்காதீங்கோ. அவர் இப்படி தன்மானம் பார்த்து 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 வாழ்க்கையில் எத்தனையோ இழந்துட்டார். வரட்டு கௌரவம் பார்த்து தன்னோட ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்க பார்க்குறார். எங்களுக்கு வேறு பிள்ளைங்க கிடையாதுப்பா, எந்த பிள்ளையும் கிடையாது. உங்களெல்லாம் நான் பெத்த பிள்ளைகளாக நினச்சி கேட்டுக்கிறேன். அவர் சம்மதம் கொடுத்து தான் அந்த பைபாஸ் சர்ஜரி நடக்கணும்னா அது நடக்கவே நடக்காது. அவரை ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு. நீங்கள் தயவு பண்ணி ஆப்ரேஷனுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிவிட்டு இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கோ. இது பக்கத்து வீட்டு டெலிஃபோன் நம்பர். நீங்கள் விவரம் சொன்னேன்னா என்னை கூப்பிட்டு ஃபோனை கொடுப்பாங்கோ. அம்மா, நீங்கள் சொன்னால் சார் கேட்பாருங்களாம்மா? எப்படியாவது நான் பேசி அவர்கிட்ட சம்மதம் வாங்கிடுறேன். காரில் நம்பிக்கையோடு 4 பேரும் ஏறிக்கொண்டார்கள். அது ஊர்ந்து சற்றே வேகம் பிடித்தது. சரியாக 2 நாட்கள் கழித்து காலை 7 மணி. ரகுராம் காலை நேர காஃபியை சுவைத்து கொண்டிருக்க நண்பன் அருள்செல்வம் கையில் செய்தித்தாளோடு ஓடி வந்தான். டே டே ரகு, நியூஸ் பத்தியாடா? என்னடா, என்ன நியூஸு? மூன்றாவது பக்கத்தை பிரித்து காட்டினான். ரகுராம் அந்த பார்வையை கொண்டு அங்கே பார்த்தபொழுது கொட்டை எழுத்துக்களில் செய்தி ஓடியிருந்தது. வாய்விட்டு படித்தான். பெட்ரோல் டீசல் விற்பனையில் 2 லட்சம் கோடி ரூபாய் ஊழல். மத்திய அமைச்சர் கைதாகி ஜாமீனில் விடுதலை. ரகுராம் படிக்க படிக்க நண்பன் அருள்செல்வன் குறுக்கிட்டு கத்தினான். டேய் ஃபுல், நான் சொன்ன நியூஸ் அது இல்லடா, அதுக்கு கீழே 7வது பத்தியில் பார். ரகுராம் பார்வையை சற்றே கீழே கொண்டு போனான். ஊழல் செய்திக்கு கீழே சின்னதாய் ஒரு கட்டம் கட்டி பொடிப்பொடியான எழுத்துக்களில் அந்த செய்தியை அடக்கியிருந்தார்கள். ஆசிரியர் உடல் தானம். தண்ணீர் பந்தல் பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமசாமி, வயது 77. ஓய்வு பெற்ற ஆசிரியரான இவர் நேற்று மாலை மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்தார். மரணத்திற்கு பிறகு தம்முடைய உடலை மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று ஏற்கனவே பதிவு செய்திருந்தார். அவருடைய விருப்பப்படி கிராம பஞ்சாயத்து தலைவர் முன்னிலையில் அவருடைய உடல் மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக கொடுக்கப்பட்டது. கையில் இருந்த செய்தித்தாள் பிடிப்பில்லாமல் தானாக உதிர்ந்து விழ ஏற்கனவே கைக்குட்டையால் வாய்ப்பொத்தி அழ ஆரம்பித்திருந்த நண்பன் அருள்செல்வனோடு இணைந்து கொண்டான் ரகுராம் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. அக்டோபர் 2012 வெளியான இந்த சிறுகதை உங்களுடைய மனதை கவர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
பொதுவாக நாம் படித்த ஆசிரியர்கள் நம்முடைய அன்புக்குரியவர்கள், அவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த நண்பர்களைப் போல நாமும் ஒவ்வொரு படித்த ஆசிரியர்கள் இருந்தால் அவர்களை கண்டு நேரிலே தரிசித்து அவர்களுடைய தேவையை தீர்த்து வைப்பது நம்முடைய கடமை என்று கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.